சிவன் கோவிலில் ரொம்ப சிவன் பக்தர் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா?
இருக்கு இருக்காங்க.
உட்கார்ந்தா சிவா, எந்திரிச்சா சிவபெருமானே, தூங்கும்போது சிவனே என்னை என்னை காப்பாற்று பரமசிவா, இப்படியெல்லாம் வேண்டிக்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ நம்ம எல்லாமே ஒரு சிவன் பக்தர்களாக இந்த காலத்தில் வந்ததுக்கு இந்த காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவனை கும்பிடுவாங்க. ஆனால் அந்த சிவனை வந்து கோவிலே ஆதி காலத்தில் இல்லாத காலத்தில் அந்த சிவனை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவனை கும்பிடணுங்கன்னா முடியாது அவங்களால.
ம்.
பிரதோஷமெல்லாம் வருது இல்லைங்களா?
ம்.
இந்த பிறருடைய தோஷத்தை நீக்கிறதான் பிரதோஷம். இப்போ நம்ம தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் ஏதாவது ஒரு பாவங்கள் பண்ணியிருந்தா அந்த தோஷம் தானே பிறருடைய தோஷம், நம்ம தோஷம் இல்லையே, நாம் செய்த தோஷம் இது இல்லையல்ல.
ம். கர்ம வினைகள்னு சொல்லிக்கலாம்.
ஆமாங்க, இதுதான் இந்த பிரதோஷம். அப்போ இந்த பிரதோஷங்கிறது என்னன்னா, சிவனுக்கு சந்தன காப்பு போட்டு, நந்திக்கு சந்தன காப்பு போட்டு, அன்னைக்கு பிரதோ பிரதோஷத்தன்னைக்கு போய் ஒரு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டா அவங்களுக்கு வந்து மூணு நாலு தலைமுறையிலிருந்து.
ம்.